அந்தர்பல்டி அடித்து அண்ணாமலை அதிர்ச்சியில் பாஜக. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக எடப்பாடி பழனிசாமி ஒரு புறத்திலே சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார். அதே ஒரு காலத்திலே அதிமுக பாஜக கூட்டணி என்பது பிரிந்ததற்கு நமது அண்ணாமலை மிக மிக ஒரு முக்கிய காரணம் அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்குள்ளே இருந்து கூட்டணி கட்சியை விமர்சனம் செய்தார். அன்றிலிருந்து அண்ணாமலைக்கு எதிராக அதிமுக எடப்பாடி பழனிசாமியும் செயல்பட ஆரம்பித்தார். எடப்பாடி பழனிசாமி எதிர்த்ததால் பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்பை கூட இழந்தார் நமது அண்ணாமலை அவர்கள். அதற்கு பின்பு நேரடியாக நமது எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் மூலமாக சமாதானம் செய்து பேசி பார்த்தார். அப்பொழுதும் எடப்பாடி பழனிசாமி மசியல. இப்படிப்பட்ட சூழலில் பாஜகவிலிருந்தே மொத்தமாக அண்ணாமலை ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாராம். அதனால் திடீரென அந்தர்பல்டி அடித்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்றத்தில் என்பது நெருங்கிக் கொண்ட சூழலிலே அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமாக தேர்தல் பணியிலே ஈடுபட்டு வருகிறார். அதே சமயம் கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையும் மும்முரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதனிடையே அதிமுக பாஜகவுடன் கூட்டணி அமைந்ததால் எடப்பாடி பழனிசாமி மீது நிர்வாகிகள் பலரும் அதிர்ச்சியில் இருந்தாங்க. அதனால் அதன் வெளிப்பாடாக செங்கோட்டையன் மீண்டும் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என கூறியிருந்தால் எடப்பாடி அவரை மொத்தமாக கட்சியிலிருந்தே சமீபத்தில் நீக்கி உத்தரவிட்டிருந்தார். இதனால் தொடர்ந்து அதிமுகவிலே மோதல் என்பது அதிகரித்துக் கொண்டதாலும் இதனிடையே அதிமுகவை தொடர்ந்து தற்போது பாஜகவில் உள்கட்சி மோதல் என்பது அதிகரிக்கிறது, அது தொடங்கியிருக்கிறது. அதாவது பாஜக மற்றும் அதன் கூட்டணியை நாயினார் நாகேந்திரனை விட அண்ணாமலை தான் சிறப்பாக வழிநடத்தினார் என்ற பேச்சுக்கள் எழுந்ததால் இருவருக்கும் இடையே பனிப்போர் என்பது நிலவி இருக்கிறது. இந்த நிலையில் திமுகவுக்கு எதிரான மனநிலையில் மக்கள் இல்லை என்று அண்ணாமலை பேசியிருப்பது பாஜக தலைமையை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். நாள்தோறும் சட்டம் போல சட்ட ஒழுங்கு பிரச்சனை, ஊழல் என திமுகவிற்கு எதிராக பாஜக மற்றும் அதிமுக பரப்புரை செய்து வருகிறது. ஆனால் அதற்கு நேர்மாறாக அண்ணாமலை பேசியது புரியாமல் அவர் ஆதரவாளர்களே குழம்பி இருக்காங்க. அண்ணாமலை இந்த பேச்சு குறித்து தலைமை விளக்கம் கேட்க உள்ளதாக செய்திகளும் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. திமுகவுடைய ஊழல் பட்டியலை வெளியிட்டவர் நமது அண்ணாமலை அவர்கள். திமுகவை அழித்தே ஆக வேண்டும், தமிழகத்திலிருந்து திமுகவை முற்றிலுமாக அழிக்க வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாட்டிலே மிக உறுதியாக இருந்தவர் நமது பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள். ஆனால் தினம் செய்தியாளர் சந்திப்பிலே திமுகவின் மீது மக்கள் அரு அதிருப்தியெல்லாம் கிடையாது, திமுகவிலே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, திமுக சரியான முறையிலே தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி திடீரென அந்தர்பல்டி அடித்திருக்கிறார். அதாவது அண்ணாமலை சமீபத்திலே ஒரு நிலம் வாங்கியிருக்கிறார். அந்த நில பிரச்சனையின் காரணமாகத்தான் இந்த மாதிரி திடீரென அந்தர்பல்டி அடித்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இதுவரைக்கும் திமுகவிற்கு எதிராக இருந்த நமது அண்ணாமலை திடீரென திமுகவிற்கு ஆதரவாக பேசியிருப்பது பாஜக மத்தியில் மட்டுமல்ல பாஜக தலைமை வரைக்குமே எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அண்ணாமலை திமுகவின் ஆதரவாக மாறப்போகிறாரா? அண்ணாமலையை பாஜக ஓரம் கட்டி விட்டது, அதன் காரணமாக அண்ணாமலை மாற்றுக் கட்சியான திமுகவிற்கு போக போகிறாரா அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட செய்திகள் என்பது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் அண்ணாமலையுடைய அடுத்த நகர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படியே அண்ணாமலை பாஜகவை விட்டு வெளியேறுவாரா இல்ல திமுகவில் இணைவாரா அப்படிங்கிறத உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க நண்பா.